ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்காவின் காலை வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, gurupeyarchi. அதாவது வருட வருடம் ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி போவாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த வருஷம் இந்த கிரக நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். அதில் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் இந்த தேதியில் குரு பகவான் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. மதியம் ஒரு மணிக்கு இந்த பெயர்ச்சி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நடக்குது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, யாருக்கெல்லாம் சாதாரண பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மேச ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த ஆறு ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நடக்க இருக்குது. அதே மாதிரி ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் இந்த ஆறு ராசிகளுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் குருவினால் பெரிய ஒரு பெரிய ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் இந்த ஆறு ராசிகளுக்கும் நன்மையாகவும் இந்த ஆறு ராசிகளுக்கும் சாதாரண பலன்களும் நடக்க இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷபம் அப்படின்ற ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசின்றது கர்ம திரிகோண வீடு அப்படின்னு பேர். கர்மம்னா தொழில் அப்படின்னு அர்த்தம், கர்மம்னா பொருளாதாரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு ரெண்டு விஷயங்கள் அடிப்படையாக தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனம், புத்திரம் அப்படின்ற ரெண்டு விஷயம்தான் மனிதனுக்கு அது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த கர்மம் புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ம திரிகோண வீடுகள் தான். கர்ம திரிகோண வீடு சொல்லக்கூடிய ரிஷபராசி கர்ம திரிகோண வீடுகளில் முதன்மையான ராசி. இது ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால இந்த ரிஷபம் குரு அப்படின்றது வியாழ வட்ட யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த வியாழ வட்டத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசிகளுக்கும் நல்ல பலனும் இந்த ஆறு ராசிகளுக்கும் சாதாரண பலனும் கொடுக்குறாங்க. நம்ம இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த gurupeyarchi ரிஷபத்துக்கு வரக்கூடிய இந்த gurupeyarchi சிம்ம ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். ஒருவருக்கு பூர்வ புண்ணியம் இருந்தால் மட்டுமே அவர் சிம்மத்தில் பிறக்க முடியும். ஏன்னா அது காலபுருஷ ராசியில் அஞ்சாவது வீடு, அஞ்சு தான் பூர்வ புண்ணியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எவருக்கெல்லாம் யோகம் இருக்கோ அவங்க தான் இந்த ராசியிலே பிறக்க முடியும். அப்போ இப்படிப்பட்டவங்களுக்கும் கஷ்டம் வருமா அப்படின்னா வரும். கோச்சார கிரகங்கள், பிறப்பு ஜாதகம் சரியில்லாத காலகட்டங்களில் பிரச்சனைகள் வரும். ஆனால் இவங்களுக்கு எப்போவுமே பிரச்சனைகள் வந்தாலும் அது உடனே தீர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்த கவலையுமே இல்லாமல் யார் வாழ்கிறா அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க தான் வாழ்வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சாம் இடம் என்பது குழந்தை, புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ குழந்தை மாதிரியே இருக்கக்கூடிய கேரக்டர் யாருக்கு இருக்கும்னா சிம்ம ராசிக்கு தான் இருக்கும். செவனேன்னு இருப்பாங்க.
ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக வள்ளல் தன்மையோடு இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. யார் எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. கடகராசி மாதிரியே சிம்மமும் யார் எதை கேட்டாலும் கொடுத்துரும். வள்ளல் தன்மை இருக்கும். புகழுக்கு மயங்குவாங்க. ஒருத்தர் புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா டப்புன்னு மயங்கக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசிகிட்ட இருக்கும். ஸோ பெரிய பிரச்சனைகளை சந்திக்காத ராசி எந்த ராசினா சிம்ம ராசி தாங்க. அப்போ அந்த சிம்ம ராசிக்கு இந்த கோச்சார குரு பகவான் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கோச்சார குரு பகவான் சிம்ம ராசிக்கு பத்தாம் வீட்டில் வந்திருக்காங்க. சரிங்களா? ரிஷபம்ன்ற பத்தாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. பத்தாம் வீட்டிலேருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க, நாலாம் வீட்டை பார்க்குறாங்க, ஆறாம் வீட்டை பார்க்குறாங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியை பார்க்குறாரு. சந்திரன் மீது சனி பகவானுடைய ஒளி விழுகுது. சனி இருள் கிரகம், அவருடைய ஒளி எங்கே விழுகுதுன்னா சந்திரன் மீது விழுது. அப்போ சந்திரன் மீது சனியோடைய ஒளி விழுகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையற்ற குழப்பம், தேவையற்ற சஞ்சலம், தேவையில்லாத எண்ணங்கள் இதை கொடுத்துரும். அடுத்து பாருங்கள், ஒரு அழகான விஷயம் என்னென்னா, இப்போ சிம்ம ராசிக்கு ஒரு கோச்சாரத்தில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, எட்டாம் வீட்டில் ராகு மீன ராசியில் இருக்குது. எட்டாம் வீடு அப்படிங்கிறது மறைமுகமான இடங்கள். அப்போ மறைமுகமான விஷயங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையற்ற சமுதாயத்துக்கு புறம்பான விஷயங்கள் அப்படிங்கிறது தான் எட்டாம் வீடு. அப்போ அங்கே ராகு பகவான் இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் கையில் ஒரு கத்தி இருக்குது, அதை நீங்கள் காய் வெட்டுறீங்களா இல்லை உங்கள் கையை வெட்டுறீங்களான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். என்னடா இப்படி வச்சிருக்கிறாரே சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் விஷயம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். மனம் மாற்றம், தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சிந்தனை எப்போ வரும்னா இப்போ உங்களுக்கு சிம்மராசிக்கு வரப்போகுது, வந்துக்கிட்டு இருக்கு. தேவையற்ற மனசு வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு தேவையற்ற விஷயங்களை நோக்கி. ஏன்னா எட்டாம் வீட்டு ராகு ஜென்ம சந்திரனை சனி பார்க்குறார். ஆனால் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வைகளை செலுத்துறார். நாலாம் இடம் தான் மனசுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நாலாம் வீட்டை இந்த குரு பகவான் பார்க்குறார், அவர் ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ணுவார். அதுக்கு மேலே எண்ணங்களுடைய மாற்றங்களை நீங்கள் தான் உங்களுடைய முயற்சியில் சரி பண்ணிக்கணும். எட்டாம் வீட்டில் எதிர்மறையான கரத்துவங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால் ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ராகு எட்டாம் இடம் அமானுஷ்யத்தை குறிக்கும். அப்போ ஒரு தேவதைகளை சித்தி எடுத்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு தெய்வ வழிபாடாக இருக்கட்டும், எட்டாம் வீடு சொல்லும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறதில்ல. இல்லை உங்களுக்கு வாய்ப்புகள் இப்போ நிறைய கிடைக்கும். தவறான விஷயங்களுக்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்கு இந்த நேரங்களில் நிறைய கிடைக்கும். அப்போ நம்ம வந்து எச்சரிக்கையை தான் அதிகமாக கொடுக்குறோம் இந்த சிம்மராசிக்கு. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்குது. ஸோ இந்த எச்சரிக்கையை உணர்ந்துக்கிட்டு நல்ல விஷயங்களை கவனம் செலுத்துங்க. சிம்மராசிக்கு நாலாம் வீட்டை குரு பார்க்குறாரு. இது குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் அப்படின்றதுக்கு நிச்சயம் நடக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் நடக்கும். கல்யாணமாகாத சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இப்போ கிடைக்கும். இல்லை ரொம்ப காலமாக குழந்தையே இல்லை அப்படின்னா இப்போ கன்சீவ் ஆவாங்க. இந்த மாதிரி பெரிய ப்ளஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆறாம் வீட்டை குரு பார்க்குறதுனால அதாவது புத்திர தடை, புத்திர தோஷம், அதை கருவாகாமல் இருக்க நோய்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு கன்சீவ் ஆகக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் கவனிக்கணும். பிறப்பு ஜாதகத்தில் அதுக்கான தசாபுத்திகள் இல்லை இந்த நேரத்தில் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சிம்ம ராசிக்கு நிறைய உண்டு. ஏன்னா சிம்மத்துக்கு இயல்பாகவே புத்திர தோஷம் அப்படின்றது உண்டு. அஞ்சு எட்டு கூடியவனா குரு பகவான் வருவார். ஸோ அந்த ஒரு தடையை இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டை கோச்சார குரு பார்க்குறாரு. இந்த சமயத்தில் நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். ராசியின் மீது சந்திரன் மீது சனி விழுகிறதுனாலையும் அந்த ஒரு மருத்துவத்துக்கான ஒரு அமைப்பை இந்த guru peyarchi சொல்லும். ஸோ இந்த அளவில் பார்க்கும்போது ஒரு அறுபது சதவீதம் சிம்ம ராசிக்கு நல்ல பலன்கள் இருக்குது. சிம்ம ராசியை நம்ம மறுபடியும் எச்சரிக்கிறோம்.